ஒரு சிறிய கிராமத்தில் மிகவும் ஏழையாக இருந்த ஒரு பக்தன் வாழ்ந்தான். அவன் தினமும் ஆலயத்திற்கு சென்று பெரியவனாக எதையும் செய்ய முடியாமல் வெறும் ஒரு துளி நீரைத்தான் எடுத்து வந்து விநாயகர் முன் வைக்கிறான். ஆனால் அந்த நீரை வைக்கும் போதெல்லாம் மனதில் பெரும் அன்பு, bhakthi, உண்மை இருந்தது. ஒரு நாள் கிராமத்தில் பெரிய பண்டிகை. எல்லாரும் அற்புதமான புஷ்பங்கள், பழங்கள், அன்னம், பல வகை நெய்வேத்தியங்களை கொண்டு வந்தனர். ஆலயம் முழுவதும் வாசனை, ஒளி, அழகான அலங்காரம். அந்த ஏழை பக்தன் அதே போல சிறிய பாத்திரத்தில் நீர் எடுத்து வந்தான். பிறர் பார்த்து சிரித்தனர். இவ்வளவு பெரிய பண்டிகை நாளில் நீர் மட்டும்தான் வைக்கிறாயா என்று கேலி செய்தனர். ஆனால் அர்ச்சகர் அந்த பாத்திரத்தை எடுத்து விநாயகர் மூர்த்திக்கு பரிமாறியதும் அதிலிருந்து மணத்தோடும் சுவையோடும் அமுதம் போல ஆனந்தம் தரும் தேநீர் பாய்ந்தது. அனைவரும் அதிசயத்தில் நின்றனர். அப்பொழுது அர்ச்சகர் சொன்னார், இங்கு யார் என்ன வைத்தார் என்பதல்ல முக்கியம், யார் எவ்வளவு அன்போடு வைத்தார் என்பதே கடவுளுக்கு பண்டிகை. இந்த நீர்தான் கடவுளுக்கு பிரியமான நெய்வேத்தியம். இந்த கதையின் பொருள், கடவுள் நம்முடைய மனதின் சுத்தத்தையும் அன்பையும் தான் பார்ப்பார்.